Peacemakers of Christo.
இன்று உன் பிள்ளைகள் எங்கு சாப்பிடுகிறார்கள், எங்கு வாழ்கிறார்கள், யாரோடு வாழ்கிறார்கள்? லூக்கா சுவிசேஷம் 15வது அதிகாரம் 15வது வசனத்துல, எனவே அந்நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்க சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயலுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளால் தம் வயிற்றை நிரப்பி வாழ்ந்தார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. ஜெபிப்போம். என் அன்பு நேசரே, கர்த்தாவாகிய கர்த்தாவே, ராஜாதி ராஜாவே, உம்மை துதிக்கிறோம், மகிமைப்படுத்துகிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம் சுவாமி. ஏசப்பா, அந்நாளிலே நீர் சொன்னீர் ஆண்டவரே, அவனுக்கு பன்றி நெற்றுகள் கொடுக்க கூட ஆள் இல்லை என்று. அவன் வேலை செய்தான், பன்றிகளை மேய்த்தான் ஆண்டவரே. ஏசப்பா, அதே போல இன்று எத்தனையோ பெற்றோர்கள், நான் எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லை, நான் எவ்வளவு அவமானப்பட்டாலும் பரவாயில்லை, நான் எந்தெந்த நாட்டிலும் தனியாக வாழ்ந்தாலும் பரவாயில்ல, என் பையன் நல்லா படிக்கணும், என் புள்ள பெரிய ஸ்கூல்ல படிக்கணும், அவன் இன்ஜினியர் ஆகணும், அவன் டாக்டர் ஆகணும், அவன் பெரிய சாதனையாளர் ஆகணும், அவனுக்கு எல்லா திறமைகளும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவரே எவ்வளவு செலவுகள் செய்து தம் பிள்ளைகளை the best காலேஜில, the best ஸ்கூல்ல, பெரிய பெரிய ஸ்கூல்ல படிக்க வைக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, என் தெய்வமே, அவர்கள் அனைவரும் படிக்கிறார்கள், படிக்கிறார்கள், படிக்கிறார்கள். கடைசியாக ஆண்டவரே அவர்களுடைய குறிக்கோளை அடைவது ஒரு சில பேர் தான் சுவாமி. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆண்டவரே கெட்ட நண்பர்களோடு சேர்ந்து கொண்டு ஊரு சுத்துவதும் ஆண்டவரே, வீதியில சாப்பிடுறதும் ஆண்டவரே, எங்கெங்கயோ போய் நான் மலைக்கு போறேன்ட்டு பீர் அடிப்பதும் குடிப்பதும் கஞ்சா போதைப் பொருளுக்கு அடிமையாகுவதும் காதலிப்பதும் ஆண்டவரே, தகாத உறவுகள் கொள்ளுவதும் ஆண்டவரே, தேவையில்லாம முடிகளை வெட்டுவதும் ஆடம்பர ட்ரெஸ்களை போடுவதும் பெரிய பெரிய பைக்ல வேகமாக சென்று வித்தைகளை காண்பிப்பதும் ஆண்டவரே இவர்கள் மேற்கொண்டு செய்கிறார்கள் சுவாமி. ஏசப்பா, இன்னும் ஒரு சில பேர் வெளியிலேயே தெரியாத ஆண்டவரே, அவன் பாவம் செய்வான், ஆனால் வெளியில தெரியாத ஆண்டவரே, அவன் பயங்கரமான வஞ்சக புத்தி உடையவன், ஆனால் வெளியில தெரியாத ஆண்டவரே. ஏசப்பா, அது போல எத்தனையோ பிள்ளைகள் இன்று வழி தவறி போய் வாழ்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, யாரோடு சேரக்கூடாதோ, எதை பேசக்கூடாதோ, எதை கற்றுக்கொள்ள கூடாதோ, எந்த வீடியோ கேம்ஸ் ஆடக்கூடாதோ, எந்த போன்ல சாட்டிங் செய்யக்கூடாதோ அவர்கள் அதை தான் ஆண்டவரே செய்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, அந்த இளைய மகன் இருக்க வேண்டிய வீடு தகப்பன் வீடு, ஆனால் அவன் இருந்த இடமோ பன்றியின் மத்தியில ஆண்டவரே. இன்னைக்கு எத்தனையோ பேரு அம்மா அப்பாவை விட்டுட்டு நான் பெருசா சாதிக்க போறேன் என்று ஆண்டவரே வெளியில சென்று, இந்த வீட்டுல எனக்கு நிம்மதியே இல்லை என்று வெளியில சென்று, இந்த வீட்டுல இருந்தா எனக்கு நரகத்தை போலதான் இருக்குது என்று வெளியில சென்று ஆண்டவரே வாடகை வீட்லயும் இல்ல மற்ற ஃப்ரெண்ட்ஸோடையும் சேர்ந்து கூத்தாடுகிறவர்கள் ஏராளம் ஆண்டவரே. ஏசப்பா, இந்த நாட்களிலே இளைஞர்கள் வழி தவறி போய்விட்டார்கள் ஐயா. அவர்கள் இருக்கிற இடமெல்லாம் பன்றி கூட்டங்கள் தான் ஆண்டவரே. ஏசப்பா, பன்னி என்னத்தை சாப்பிடுதோ அதை தான் அவன் சாப்பிட்டுட்டு இருக்கிறான் ஆண்டவரே. இயேசுவே, அவனுடைய புத்திகள் பன்னி புத்திகளாகவே இருக்கிறது ஆண்டவரே. ஐயோ, என் பிள்ளைய எப்படி திருத்த போறேனோ, ஐயோ அவன் வாழ்க்கை எப்படி ஆக போதோ, ஐயோ அவன் திருந்துவானா திருந்த மாட்டானா, அவன் வாழ்க்கை அழிஞ்சு போக கூடாது ஆண்டவரே. தவம் இருந்து பெத்தெடுத்த பிள்ளைப்பா, ஐயோ ஆண்டவரே ஆரோக்கிய தாயே என் பிள்ளையை காப்பாத்துங்கள் என்று கண்ணீர் விடுகிற பிள்ளைகள் ஏராளம் ஐயா. இன்னும் எத்தனையோ பேர் ஆண்டவரே தன்னுடைய பிள்ளைகள் ஆண்டவரே செய்வதெல்லாம் மற்றவருக்கு வெளியே யாருக்கும் செஞ்சிடக்கூடாது, ஐயோ வெளியே தெரிஞ்சிடக்கூடாது என்று ஆண்டவரே அவர்கள் மறைத்து மறைத்து தாம் பிள்ளைகளை காத்து வருகிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இக்குடும்பத்தை ஆசீர்வதிக்க ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இளம் பிள்ளைகளை நீர் திருத்த வேண்டும் என்று ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தெய்வ பக்தியையும் தெய்வ ஞானத்தையும் அருளும்படியா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. உம்மை ஏற்றுக்கொள்ளுடைய ஞானத்தை கொடுங்க ஆண்டவரே. காமத்திலும் மோகத்தில் விழுந்து கிடக்கிறார்கள் ஐயா. காதலை ஆண்டவரே காதலிலே வலைய வீசி கொண்டிருக்கிறார்கள் ஆண்டவரே. ஏசப்பா, இப்பிள்ளைகள் திருந்தணும் ஆண்டவரே. அப்பா, தகாத நண்பர்களை விடணும் ஆண்டவரே. பரிசுத்த வாழ்க்கையை வாழணும் ஐயா. ஒருவேளை அவன் விடாவிட்டால், ஒருவேளை அவன் மாறாவிட்டால், மன மாற்றத்தை அவன் பெறாவிட்டால் அவன் நிச்சயம் பன்றி கூட்டத்திலே வாழ்வான் என்பதை ஆண்டவரே அந்த சத்தியத்தை எங்களுக்கு கற்றுக் கொடுத்ததற்காக கொடாகுடி நன்றி செலுத்தி அருமையான பிள்ளைகளை ஆசீர்வதிக்கிற ஒரே தேவன் நீர்தாம் என்று விசுவசித்து அருமையான பிள்ளைகளை நம்முடைய பரிசுத்தமான கல்வாரி பாதத்திலே சமர்ப்பித்து ஜெபிக்கிறோம் எங்க ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். சிலுவை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். தந்தை ஆசீர்வாதத்தின் திருசிலுவை, திருசிலுவை உனக்கு வெளிச்சமாய் இருக்கிறது. நரக சர்ப்பம் உனக்கு அதிபதியாக வேண்டாம். சாத்தானே அப்பாலே போ. அபத்தங்களை இப்பிள்ளைகளுக்கு போதிக்காதே. நீ கொடுப்பது தீது, நீயே அந்த நஞ்சை உட்கொள். நற்கருணை ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்தி காத்தருள்வாராக.
ஆமென், ஆமென், ஆமென். இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, ஒவ்வொரு நாளும் மதியம் 3 மணியிலிருந்து 5 மணி வரைக்கும் தேவனோடு ஒன்றித்து ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபித்துக் கொண்டிருக்கின்றோம். உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கோ இல்லை லைவ் சாட் மூலியமாக கூட நீங்கள் உங்கள் கருத்துக்களை அனுப்பலாம். உங்களுக்காக ஒவ்வொரு மணி ஜெபத்திலும் ஒப்பு கொடுத்து உங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளப்படும். உங்களுடைய திருப்பலி கருத்துக்களை நீங்க வாட்ஸ்அப் மூலியமாக அனுப்புங்கள். இதே நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு உங்களுடைய கருத்துக்களை அனுப்பிவிட்டு அதே நம்பருக்கு கூகுள் பே மூலியமாக 100 ரூபாய் கட்டும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். தெய்வ பிள்ளைகளே, ஒரு சில பேரு ரொம்ப நாள் கஷ்டமா இருப்பீங்க, ரொம்ப வேதனையில இருப்பீங்க. அவர்கள் ஒரு திருப்பலியோ 3 திருப்பலியோ 5 திருப்பலியோ 7 திருப்பலியோ 9 திருப்பலியோ 12 திருப்பலியோ 33 திருப்பலியோ 77 திருப்பலியோ, உங்களுடைய கருத்துக்கள், உங்களுடைய பாரம் எப்படி இருக்கிறதோ அதை பொறுத்து உங்களுடைய கருத்துக்களை அனுப்பி திருப்பலியை நிறைவேற்றும்படியாக, நேர்த்தி கடன் செய்து கொள்ளும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். ஒரு சாமியார் 2 மணி நேரம் உட்கார்ந்து எல்லா ஜபங்களையும் அவரே சொல்லி அதே ஒரே ஸ்பிரிட்டோட, ஒரே ஆத்மாவோட, ஒரே சக்தியோடு உங்களை இந்த பலிபீடத்தில் சமர்ப்பிக்கிறேன் என்றால் கடவுள் வானக தந்தை உங்கள் மீது எவ்வளவு கருணை கொள்வார் என்பதை நீங்களே புரிந்து கொள்ளுங்கள். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, நீ ஒரே ஒரு உதவி கேட்கிறேன். என்னவென்றால், இதை பார்க்கிறவர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை அழுத்துங்க. உங்களுடைய கருத்துக்களையும், இந்த prayer நல்லா இருக்குதா நல்லா இல்லையா என்று கூட நீங்கள் சொல்லலாம். அப்படியெல்லாம் நீங்க சொல்லும் போதுதான் எங்க ஃபாதர்ஸும் இதை ஆர்வப்படுத்தி உற்சாகப்படுத்தி இன்னும் நல்லா செய்யுங்க ஃபாதர் அப்படி என்று சொல்வார்கள். இல்லை என்றால் அந்த பிள்ளைகளே, இது யாரும் விருப்பப்படலை ஃபாதர், நிப்பாட்டினுங்க என்று சொல்வார்கள். இவ்வளவு கரண்ட் பில்லு, இவ்வளவு computer bill, camera bill, net bill எல்லாம் வேஸ்ட் ஆகி போயிடும், எல்லாத்தையும் நிப்பாட்டிட்டு போயிடும். அதனால உங்க கையில ஒப்பு கொடுக்கிறார் ஆண்டவர். இதை உங்களுடைய வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸ்ல வைங்க, ஃபேஸ்புக்ல வைங்க, வாட்ஸ்அப் குரூப்ல இதை பகிரும்படியாக அன்போடு வேண்டுகிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளே, நாங்கள் எத்தனையோ ஏழை எளிய பிள்ளைகளுக்கு, அனாதை பிள்ளைகளுக்கு, உடல் ஊனமுற்ற பிள்ளைகளுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். உங்க பிள்ளைங்க பயன்படுத்தின பழைய ட்ரெஸ்ஸுகள் ஏதாவது இருந்தால், ட்ரௌசரு, டிஷர்ட்டு, பேண்ட்டு, ஸ்வெட்டரு, இது போல ஏதாவது நிறைய பொருட்கள் வச்சிருப்பீங்க, சுடிதார் அப்படி எல்லாம் வச்சிருப்பீங்க. அது ஒருவேளை உங்களுக்கு பயன் இல்லாமல் இருந்தால் எங்களுக்கு அனுப்பினால் நாங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவோம். எங்க பிள்ளைகளுக்கு அது உதவும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். இன்னும் ஏதாவது காசு உள்ளவர்கள் இந்த ஜெபத்துல நீங்கள் ஈடுபட்டிருந்தால் தெய்வ பிள்ளைகளே, உங்க பேரால எங்க பிள்ளைகளுடைய குடிசைகள், எங்க மக்களுடைய குடிசைகள்ல கரண்ட் கிடையாது, ரோடு கிடையாது, வசதிகள் கிடையாது. ஒரே ஒரு சின்ன குண்டு பல்பு, சோலார் பல்பு உங்களால முடிஞ்சா ஒரு 2-3 வாங்கி எங்களுக்கு கொடுங்கள். உங்க பேரால ஒரு 2-3 வீட்டுல விளக்கு எரியும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் தெய்வ பிள்ளைகளை, மிரக்கல் ஆயில் எவ்வளவோ நோய்களையும் வலிகளையும் அகற்றி கொண்டிருக்கிறது. அதை நீங்களும் வாங்கி பயன்படுத்துங்கள். நிச்சயமாக கச்சிதமாக எழுதி வேணாலும் கொடுப்பேன். உங்க ஆயுசு நாளைக்கே சாவ போறீங்கனாலும் உங்க ஆயுசை ஏத்தி வைக்கும், கூட்டி வைக்கும் அந்த மிரக்கல் ஆயில். அப்படிப்பட்ட ஆயில் அது. ஏனென்றால் என் தந்தையானவர் 4 வருடங்களாக மரணப்படுக்கையில் தான் இருக்கிறார். ஹாஸ்பிட்டலுக்கெல்லாம் கூட்டிட்டு போனதே கிடையாது. இந்த மிரக்கல் ஆயில் தான் அவரை காப்பாத்திட்டு வச்சிட்டு இருக்குது. அதனால நீங்களும் அதை வாங்கி பயன்படுத்துங்கள். மற்றுமாக ரத்தத்தின் விடுதலை ஜப புத்தகம், இது கட்டு ஜப புத்தகம், இது விடுவிக்கும் ஜப புத்தகம். எத்தனையோ பிள்ளைகள் கட்டுகள்ல குடும்ப வளர்ச்சி கிடையாது, குடும்பம் உடைஞ்சு போய் கிடக்கிறது, பலவிதமான சோதனைகள். இது வாழ்நாள் முழுவதும் உள்ள கட்டு ஜப புத்தகம். அந்த காலத்துல அந்தோனியா தகடு, செபஸ்தியா தகடு நம்முடைய மூதாதையர்கள் வைத்து எல்லா சாத்தான்களையும் விரட்டி அடித்ததை போல, குடும்பத்துல சமாதானம் வந்ததை போல அதில் உள்ள ரகசிய ஜபங்கள் கொண்ட புஸ்தகம் இது. அதனால் இதை வாங்கி நீங்கள் பயன்படுத்தும்படியாக அன்போடு வேண்டுகிறோம் தெய்வ பிள்ளைகளே.